Parasara online astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர் சந்திரன் பேசுகிறேன். இன்றைய ராசி பலனாக ஆவணி மாதம் ராசி பலன். கடக ராசிக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கு? ஏன்னா கடக ராசிக்கு இப்போ இந்த ஆடி மாதம் ஃபுல்லாகவே சூரிய பகவான் கடக ராசியில் சஞ்சாரம் செய்தார். ரெண்டாம் அதிபதி லக்கணத்தில் சஞ்சாரம் செய்தார். குடும்பத்துக்காக செலவுகளை அதிகம் கொடுத்திருக்கும். குடும்ப உறவு மூலமாக ஒரு ஒற்றுமையை கொடுத்திருக்கும் என்றே சொல்லலாம். சுப விரைகள் தான் எடுப்பதற்கு. இப்போ ஆவணி மாதம் கடகராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசி அதிபதி ஆறில் போயிட்டார். சந்திரன் வந்து ஆறில் இருக்காரு. இப்போ உங்க ராசிக்கு 17/8/2024 அன்று ஆவணி 1ஆம் தேதி பிறக்குது. இந்த ஆவணி 31 வரைக்கும் சூரிய பகவான் சிம்ம ராசியில ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப தனஸ்தானம் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய ஒரு தன்மையும் தன வருவாய்கள் ஏற்படக்கூடிய ஒரு தன்மையாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்கள் பணம் புழக்காட்டங்கள் மிக சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இதை மறந்து விடாதீங்க. நமக்கு ஆட்சி பெற்றிருக்கு, தனஸ்தானம் ஆட்சி பெற்றிருப்பது, விரையாதிபதி தனஸ்தானத்தில் இருப்பது, அதே மாதிரி பூர்வ சுகாதிபதியாக வரக்கூடியவரும் தனஸ்தானத்தில் இருப்பது ஒரு சிறப்பு தான். லாபாதிபதி தனஸ்தானத்தில் இருப்பது லாபங்கள் உண்டு ஜாதகத்துக்கு, ராசிக்கு. அப்போ இந்த லாபத்தின் மூலியமாக நம் வந்து ஒரு சுவாதிரிக்க ஒரு அந்த லாபங்கள் வரக்கூடிய ஒரு தன்மை நம்ம எப்படி சேமிப்பு உண்டாக்கணும், அதை எப்படி நம்ம செலவு பண்ணணும், அது எந்த மாதிரி பண்ணால் நல்லது என்பதை ஒரு இவங்க நல்லா யோசிச்சு பண்ணக்கூடிய ஒரு ராசியாக இந்த ராசி. ஏன்னா இது சரராசி. கடக ராசி என்பதே ஒரு சரம், ஒரு நிலையான தன்மை இருக்காது. ஒரு அதாவது பயணிச்சுக்கிட்டே இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். பயணத்தை அதிக விரும்பக்கூடிய ராசியும் இதுதான். சுகபோகத்தை அணிவிக்கக்கூடிய ராசியும் கடகராசி தான். அப்ப இந்த ராசிக்கு ரெண்டாம் இடம் ஒரு சிறப்பாக இருக்குதுங்க நண்பர்களே. தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் இதெல்லாம் நல்லா இருந்தாவே ஒரு மனிதனுக்கு எல்லாமே நல்லா இருக்கும் என்னை பொறுத்தளவுக்கு. இதெல்லாம் சரியில்லைனாதான் ஒரு மனிதனுக்கு எல்லாம் பிரச்சனையும் வந்துடும் அப்படிங்கிற ஒரு தன்மை காட்டுது. உங்களுக்கு லாபத்திலும் பார்த்தீங்கன்னாலும் குரு பகவான் இருக்கிறார், செவ்வாய் பகவான் இருக்கிறார். பூர்வ புண்ணியாதிபதி போய் லாபத்தில் இருப்பதனால தங்களோட பிள்ளைகள் மூலியமாக ஒரு ஒரு உத்தியோகத்துக்கு போய் வேலை செஞ்சு சம்பாதிக்கக்கூடிய ஒரு தன்மை, தன்னோட குழந்தைகள் சம்பாரிச்சு கொடுக்கக்கூடிய தன்மை, பிள்ளைங்களால் ஒரு ஆதாயமும், பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒரு இஷ்டப்பட்டு ஒரு செலவு பண்ணக்கூடிய தன்மையும், இதெல்லாம் வந்து ஒரு குழந்தைங்க அம்மா அப்பா இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இந்த காலகட்டமும் கொஞ்சம் நல்லா இருக்கும். கடகம் என்றாவே தாய் ராசி என்று சொல்லக்கூடியது. அந்த ராசி வந்து எப்பொழுதுமே ஒரு சுறுசுறுப்பாக இருக்கும், பாதுகாத்து கொள்ளக்கூடிய ராசி. அது எப்படி பாதுகாத்து கொள்ளும்னா, அந்த ராசிக்கு சின்னத்துக்கு பார்த்தீங்கன்னா நண்டை கொடுத்துருப்பாங்க.
அது வந்து கடல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கடல் கரையெல்லாம் போனீங்கன்னா அந்த நண்டு நல்லா துள்ளி குதிச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கும். அந்த கடற்கரை ஓரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மணலில் வந்து துள்ளி குதிச்சு விளையாண்டுருக்கும். நிறையா நண்டை பார்க்கலாம் நம்ம. ஆனால் நீங்கள் கிட்டத்தில் போனீங்கன்னா அது வந்து தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ள ஒரு குழி பறிச்சு உள்ளே போயிடும், மறைஞ்சிரும். எவ்வளோ நண்டு இருந்தாலும் அப்படியே மறைஞ்சிரும். தன்னை பாதுகாத்து கொள்ளக்கூடிய ராசி கடகராசிக்காரங்க. எப்பொழுதுமே தன்னை வந்து அவங்க பாதுகாத்து கொள்ளுவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை அந்த ராசிக்கு உண்டு. இப்போ அந்த ராசிக்கு ஒரு 6ஆம் இடத்தில் ராசி அதிபதி போய் இருக்கனால இப்போ அந்த காலகட்டங்கள் வந்து அவங்களுக்கு வந்து இப்போ ஆவணி மாதம் என்ற விநாயகர் சதுர்த்தி புண்ணிய காலம். அப்போ விநாயகர் வழிபாடு கடகராசிக்காரங்களுக்கு ஒரு சிறப்பை தரும் நண்பர்களே. அதே மாதிரி உங்களுக்கு அஷ்டமத்தில் வந்து சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கார். ஆயுள்காரகன் வக்கரம் பெற்றிருப்பது ஒரு சிறப்பு தான். பாக்கியத்தில் கேது இருக்கார். அதாவது முன்னோர்கள் வழிபாடு செய்வது இந்த ஆவணி ஆடி மாசமே நீங்கள் செஞ்சிருப்பீங்க கடகராசிக்காரங்களுக்கெல்லாம். எனக்கு தெரிஞ்சவங்களே நிறைய பேர் அந்த வழிபாடு செஞ்சுருக்காங்க. நானும் அதை சொல்லி அனுப்பிச்சிருக்கிறேன். அப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த முன்னோர்கள் வழிபாடு தன்னோட மூத்தவங்களை வணங்குவதும் தகப்பனாரை வணங்குவது இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் இந்த ராசிக்காரங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு வேகமான ஒரு தன்மையை மட்டும் இருக்குங்க. மன ரீதியான ஒரு அடிக்கடி ஒரு பாதிப்படையக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு பிறர் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா 7ஆம் இடங்கிறது என்னது, நண்பர்களுடைய ஸ்தானம். அப்ப இவங்க நட்பு வட்டாரங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு விழிப்புணர்வோடு இருப்பது நல்லது. ஏன்னா பகை உணர்வை ஏற்படுத்தி இருந்தாலும் அந்த நட்சத்திரத்தோட சாரம் அங்கே 7 இருக்கிறனால பிரச்சனை இல்லைங்க நண்பர்களே. அதனால இந்த ராசிக்காரங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளவு போராட்டம், எவ்வளவு ஒரு தீர்க்க முடியாத நிலைப்பாடு வந்தாலும் அதிலிருந்து வெளியே வரக்கூடிய தன்மையும் இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. இந்த ராசிக்காரங்களுக்கு தன்னையும் காற்றுக்கொள்வார், பிறரையும் காப்பாற்றிக் கொள்வார் அப்படின்னு ஒரு குடும்பத்தை ஒரு ஒழுங்குபடுத்தக்கூடிய ராசியும் இதுதான். அனைவரையும் ஒரு நேசிக்கக்கூடிய ராசியும் கடகராசிக்காரங்களுக்கு வந்து மனசுங்கிற ஒரு ஸ்தானமே கடகந்தாங்க. அதனாலதாங்க அங்க வந்து தாயாரோட நிலைப்பாடு சந்திரன் பகவான் அங்க ஆட்சி பெறக்கூடிய தன்மை இருக்கிறனால, அந்த ராசியில் குரு பகவான் உச்சம் இருக்கிறனால நல்ல மனசு உள்ளவங்களாக கடகராசி இருப்பாங்க. பிறரை வந்து நோகடிக்கும் வார்த்தைகள் பேச மாட்டாங்க. அவங்க மனசுல தான் நினைச்சுக்குவாங்க. மனசுல நினைக்கிறது பாதிப்பு உண்டாக்கிரும் நண்பர்களே. அதனால கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஃபுல்லாவே ஒரு சிறப்புமிக்க ஒரு மாதம் தான். தன வருவாய்கள் நல்லா இருக்கும், குடும்பஸ்தானம் நல்லா இருக்கும். அந்த உங்களோட தன வருவாயை நீங்க ஒரு உங்களுக்கு எப்படி பயன்படுத்தணுமோ அந்த நீங்க அதை ஒழுங்குமுறையில் பயன்படுத்துனீங்கன்னா ஒரு சிறப்பை தரும். சேமிப்புள்ள மாசமாக இந்த மாசம் இருக்கு நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிற அனைவருமே சப்ஸ்கிரைப் மறக்காம பண்ணிருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கமெண்ட் கருத்துக்களை பதிவிடுங்கள். அதுதான் முக்கியம் எனக்கு. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.